ஒரு பத்து பெரும் பேராசிரியர்கள் செய்ய வேண்டிய வேலையை ஒரு தனி ஒரு மனிதனாக இருந்து முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் இந்த தேவார ஒளிநெறிக்காக அவர் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார். குன்றக்குடி சன்னிதானம் அவர்கள் பேசுகிற போது சொல்லுவார், அப்பளம் போல் நொறுங்குகிற புத்தகத்தை தான் சிவாலயம் மோகன் பதிப்பு செய்வார் என்று சொல்வார். தந்தையும் மகனும் இல்லை என்றால் இன்றைக்கு திருப்புகழ் என்பதே நமக்கு கையிலே கிடைத்திருக்காது. ஞானசம்பந்தர் மான் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தியிருக்காருன்னா ஞானசம்பந்தர் எங்கெங்கெல்லாம் மான்னு சொல்லியிருக்காருன்னு பதிவு செய்வார். திருப்புகழினுடைய உயர்வங்க, இந்த சிறியனுடைய உயர்வங்க, நான் திருப்புகழுக்கு உரை எழுத மாட்டேன்னு சொல்றார். தமிழ் சமய சான்றோர் தனியமணி வாசு செங்கல்வராய பிள்ளை அவர்கள் என்கிற இந்த நூல் உருவானது என்பது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு. நாங்கள் சென்னையில் ராமலிங்க பணிமன்றம், பொள்ளாச்சி மகாலிங்கனார் அவர்கள் நிறுவிய ராமலிங்க பணிமன்றத்தில் ஒரு தமிழ் சமய சான்றோர் அரங்கம் ஒன்று நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு தமிழவேல் சிவாலயம் ஜே மோகனையா அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார்கள். அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அறிஞர் அண்ணா அவர்கள் சென்னைக்கு வந்த பொழுது அறிஞர் அண்ணா வாழ்வதற்கான வீட்டை அவருடைய தாத்தா தான், அதாவது சிவாலயம் ஜே மோகன் அவர்கள் அவருடைய தாத்தா அவர்கள் தான் அந்த இல்லத்தையே அவருக்கு வாங்கி பரிசாக அளித்தார். அந்த மரபிலே வந்த அவர் தொழிலதிபராக இருந்தாலும் சமயப்பணிக்காக பல்வேறு விதமான ஆக்கப்பணிகளை அவர் செய்து வருகிறார். குன்றக்குடி சன்னிதானம் அவர்கள் பேசுகிற போது சொல்லுவார், அப்பளம் போல் நொறுங்குகிற புத்தகத்தை தான் சிவாலயம் மோகன் பதிப்பு செய்வார் என்று சொல்வார். அதுபோல பழைய நூல்களை, சமயம் சார்ந்த தமிழ் இலக்கியம் சார்ந்த நூல்களை மட்டும் தன்னுடைய பதிப்பு பணியாக வைத்துக்கொண்டு நிறைய ஆக்கப்பணிகளையும் இளைஞர்களையும் வளர்த்து வருகிற அவருடைய தலைமையில் ஒரு அரங்கம். அப்பொழுது மகாவித்வான் மீனா சுந்தரம் பிள்ளை, சீவை தாமோதரம் பிள்ளை, அந்த வரிசையிலே செங்கல்வராய பிள்ளை அவர்களை பற்றியும் நாங்கள் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு, இளையோர் அரங்கம் அது. அப்பொழுது மேடையிலே சொன்னார்கள், இந்த பத்து பொழிவையும் சேர்த்து தமிழ் சமய சான்றோர் என்ற ஒரு தொகுப்பு நூலை வெளிவந்தால் நன்றாக இருக்கும் என்று அவர்கள் சொன்னார்கள். உடனே மேடையில் இருந்த நாங்கள் பத்து பேரும் இணைந்து செங்கல்வராய பிள்ளை வள்ளலார் வரை எல்லாம் ஒட்டுமொத்தமாக தொகுக்கப்பட்ட ஒரு நூலை தெய்வ சேக்கிழார் விழாவில், சென்னையில் நடைபெற்ற தெய்வ சேக்கிழார் விழாவில் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவருடைய திருக்கரங்களினால் வெளியிட்டு மகிழ்ந்தோம். அப்பொழுது அந்த மேடையில் சொன்னார்கள், இந்த பத்து அறிஞர்களை பற்றிய இந்த நூல் அடங்கிய இந்த நூல் தனித்தனி நூலாக வர வர வேண்டும், அதற்கு சிவாலயம் உறுதுணையாக இருக்கும் என்று சொன்னார். அதன் முதல் முயற்சியாக வாசு செங்கல்வராய பிள்ளை அவர்களை குறித்து நான் எழுதுகிறேன் என்று அவரிடம் ஒப்புதல் தந்து அதற்கிணங்க தேடுதல் பணியிலே நாம் ஈடுபட்டு செங்கல்வராய பிள்ளை அவர்கள் குறித்த ஒரு நல்லதொரு நூலை நாம் எழுதி முடித்து இந்த நூலை காசி மடத்தினுடைய இளவரசராக வீற்றிருக்கக்கூடிய நமது மடத்தினுடைய இளவரசர் அவர்கள் இந்த நூலை வெளியிட்டு மகிழ்ந்தார்கள். வாசு செங்கல்வராய பிள்ளை அவர்கள் குறித்து நாம் பேச வேண்டும் என்று சொன்னால், அவரை ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இந்த மண்ணிலே அவதாரம் செய்தவர். இவர் மிக குறிப்பிடத்தக்கவர் என்பதற்கு அவருடைய தந்தையார் ஆதாரமாக இருக்கிறார். இன்றைக்கு முருக பக்தர்கள் எல்லாம் திருப்புகழ் பாடுகிறார்கள். இந்த திருப்புகழ் எப்படி உ வே சாமிநாத ஐயர் அவர்களும் சிவை தாமோதரம் பிள்ளை அவர்களும் சங்க இலக்கியங்கள் பதிப்பு பணியா செய்யப்பட்டு அதை நூலாக மாறுவதற்கு எப்படி அவர்கள் ஆதாரமாக இருந்தார்களோ, திருப்புகழ் ஏட்டுச்சுவடியிலிருந்து நூல் வடிவமாக பெறுவதற்கு வாத்தா சுப்பிரமணிய பிள்ளை தான் காரணம். அவருடைய திருமகனார் தான் நம்முடைய செங்கல்வராய பிள்ளை அவர்கள். தந்தையும் மகனும் இல்லை என்றால் இன்றைக்கு திருப்புகழ் என்பதே நமக்கு கையிலே கிடைத்திருக்காது என்பதுதான் உண்மை. அதனால்தான் வள்ளிமலை சுவாமிகள் சொல்வார், செங்கல்வராய பிள்ளை அவர்களுடைய வீட்டை அது திருப்புகழ் தாய் வீடு என்று சொல்லுவார். அத்தகைய அளவிற்கு உயர்ந்த தலமாக அவருடைய வாழ்ந்த வீடே மதிக்கப்பட்டது. அந்த மரபிலே தோன்றியவர் தென்னார்காடு மாவட்டத்துல மஞ்சக்குப்பம் என்கிற ஊரிலே பிறந்தார். எம்ஏ தமிழ் பயின்றவர். அவர் படிக்கிற போதே மிகவும் திறமையானவராகவும் ஆங்கிலத்திலும் சமஸ்கிருதத்திலும் ஆழங்கால் பட்டவராகவும் அவர் விளங்கினார். ஒரு மாணவன் முன்னுக்கு வரான் அப்படின்னா அந்த மாணவனுக்கு பாடம் எடுத்த வாத்தியார் கெட்டிக்காரனா இருந்தா அந்த மாணவன் இன்னும் கொஞ்சம் நல்லா சமுதாயத்துல முன்னேறுவாங்கிறது உண்மை. இவருக்கு பாடம் எடுத்தவங்களா யார் அப்படின்னா, பள்ளிக்கூடம் படிக்கிற வயதுல இவருக்கு பாடம் எடுத்தவர் உ வே சாமிநாத ஐயருக்கு எழுத்து இலக்கணம் சொல்லி கொடுத்த ராகவையா இவருக்கு பாடம் எடுத்திருக்கார். திருக்குறளை மறைமலை அடிகளார் இவருக்கு பாடம் சொல்லி தந்திருக்கிறார். பரிதிமாற் கலைஞர் இவருக்கு ஆசிரியராக இருந்திருக்கிறார். ஆங்கிலத்திலும் திறமை பெற்றவராக விளங்கிய இவருக்கு டாக்டர் மில்லன், டாக்டர் ஸ்கின்னர் போன்ற பெரும் பெரும் தமிழறிஞர்களும் ஆங்கில அறிஞர்களும் இவருக்கு ஆசிரியராக இருந்ததன் விளைவு அவர் எம்ஏ படிக்கிற பொழுது தங்கப்பதக்கம் வாங்குகிற அளவுக்கு அவரை உயர்த்தியது என்று சொன்னால் அந்த ஆசிரியருடைய பெருமையை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் அவர் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று குறிப்புகளிலே ஒரு ஒரு குறிப்பை பதிவு செய்கிறார். எனக்கு முதல் ஆசிரியர் என்னுடைய அண்ணன் தான். ஒரு பதினாறு வயது கொண்ட செங்கல்வராய பிள்ளை அவர்களுக்கு அவங்க அண்ணன்ட்ட யாப்பிலக்கணம் படிச்சு அப்பயே ஒரு பாட்டை எழுதி காமிக்கிற அளவுக்கு பதினாறு வயசுல திறமையானவராக இருந்திருக்காருன்னா அவருடைய தமிழ் ஆளுமையும் அந்த தமிழ் மீது கொண்ட காதலும் நமக்கு இந்த இடத்துல புரியுது. அவர் முதல் முதல்ல பதினாறு வயதுல ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல எழுதின முதல் பாட்டு இதுதான். கண்ணனும் வேதனும் போற்றும் முருகா கவின்மனையே விண்ணவர்கோன் தன்பதம் பெற செய்த செவ்வேலவனே பொன்னோடு வாகனளித்த குமார பெருநிதியே தன்னருளே தன்னருளே பொலிதேவே தணிகை தயாநிதியே என்பதுதான் செங்கல்வராய பிள்ளை அவர்கள் எழுதிய முதல் பாடல். அதன் பிறகு இளமை பருவம் கட கடந்து அவர் பதிவுத்துறையிலே இருபத்தைந்து ரூபாய் சம்பளத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல வேலைக்கு சேர்றாரு. வேலைக்கு சேர்ந்த பிறகு சார்பதிவாளராக ஓய்வு பெறுகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல. அவருடைய குடும்ப அமைப்பு அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல அவருக்கு முதல் முதல்ல திருமணம் நடக்குது. அந்த அம்மாவின் பெயர் சிற்பி. சில நோய்வாய்ப்பட்ட காரணத்தால் அவங்க இறந்து போயிடுறாங்க. மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரணங்கு அப்படிங்கிற ஒரு அம்மையாரை திருமணம் செய்யறாங்க. விதியினுடைய வசத்தினால அந்த அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு குழந்தை இருந்தது, ஞான சக்தின்னு. அந்த குழந்தையும் சின்ன பிள்ளையிலே இறந்து போயிடுது. மூன்றாவதாக ஒரு திருமணம் நடக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல. ரொம்ப வலுக்கட்டாயமா அவங்க வீட்டுல எல்லாரும் கட்டாயப்படுத்தி அந்த திருமணத்தை செஞ்சுக்க சொல்றாங்க. அப்ப செஞ்சுக்கிறாங்க. அவங்க பேர் தான் சாரதா. அவர்களுக்கு பிறந்தது மூன்று குழந்தைகள், ஞானபூரணி, சசிவள்ளி, தணிகை நாயகன் என்ற மூன்று குழந்தைகளை அவர் பெற்றெடுக்கிறார். இந்த மூன்று குழந்தைகள் தான் இன்றைக்கு சமுதாயத்திலே வாழ்ந்து வருகிறார்கள். அதுலயும் குறிப்பா இன்னைக்கு ஞானபூரணி அப்படிங்கிறவங்க இல்லை. ஆனா நம்ம இந்த நூலை எழுதுறதுக்கு நமக்கு ரொம்ப உதவியா இருந்தது சசிவள்ளி என்கிற அவருடைய ஒரு பொண்ணு. அவருடைய பையன் தணிகை நாயகன் இன்னைக்கும் இருக்கார். அவங்களுக்குமே வயசு எண்பது கடந்து போச்சு. இன்னைக்கும் அவர்கள் சென்னையிலே வாழ்கிறார்கள். ஆஹ் சசிவள்ளி அம்மா அவர்கள் கூட உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்திலே பணி செஞ்சவங்க. தன் அப்பாவை போலவே தேவாரத்திற்கு ஒளிநெறி எப்படி செங்கல்வராய பிள்ளை அவர்கள் செஞ்சாங்களோ அந்த பணியை திருப்புகழுக்கு ஒளிநெறிய சசிவள்ளி அம்மா அரசாங்கத்தினுடைய உதவினால செஞ்சு முடிச்சாங்க. இந்த செங்கல்வராய பிள்ளை அவர்களுக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா தணிகைமணி ராவ் பகதூர் செங்கல்வராய பிள்ளை என்று எழுதுவார்கள். இந்த தணிகைமணி ராவ் பகதூர் செங்கல்வராய பிள்ளை ஆஹ் கழக வெளியீடு புத்தகங்கள்ல இன்னும் கொஞ்சம் கூடுதலா என்ன போட்டிருப்பாங்கன்னா டாக்டர் தணிகைமணி ராவ் பகதூர் செங்கல்வராய பிள்ளைன்னு எழுதியிருப்பாங்க. நான் அந்த நூல்ல அது முத்தாய்ப்பான மூன்று பட்டங்கள்னு நான் குறிப்பிட்டிருப்பேன். இந்த டாக்டர் அப்படிங்கிற பட்டம், இந்த தணிகைமணி என்கிற பட்டம், இந்த ராவ் பகதூர் என்கிற பட்டம். இந்த ராவ் பகதூர் பட்டம் யாருக்கு கொடுப்பாங்கன்னா அன்னைக்கு ஆங்கில அரசாங்கத்துக்கு கீழே வேலை செஞ்சப்போ ஒரு சார்பதிவாளராக இருந்தப்ப யார் ஒருத்தவங்க சரியா வேலை செய்யறாங்களோ, திறமையானவங்களாக இருக்காங்களோ ராவ் சாஹிப் விருதும் அதன் பிறகு ராவ் பகதூர் விருதும் கொடுப்பாங்க. அப்ப தன்னுடைய வேலையில அவர் ரொம்ப நேர்மையாகவும் சரியாகவும் இருந்திருக்கார். இவருக்கு நாள் குறிப்பு எழுதுற பழக்கம் இருக்கு. அதனால நான் இன்றைக்கு இரவு ஏழு முப்பது மணி வரை அலுவலக வேலை வேலை முடித்து என் வீடு வந்து சேர்ந்தேன் அப்படின்னு எழுதுவார். அப்ப அந்த மாலை நேரத்தையும் கடந்து தன்னுடைய வேலையிலே நேர்மையாக இருந்தவர். அதனால அவருக்கு ராவ் சாஹிப், ராவ் பகதூர் என்கிற பட்டங்களை ஆங்கில அரசாங்கம் கொடுத்து மகிழ்ந்தது. இந்த தணிகைமணி அப்படிங்கிற பட்டத்தை யார் கொடுத்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல ஒரு திருப்புகழ் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுல சூரியனார் கோயில் ஆதீனமாக விளங்கிய தவத்திரு மீனாட்சி சுந்தர தேசிகர் அவர்களுடைய அருளாணையின் வண்ணம் அவருடைய திருக்கரங்களினால் தணிகைமணி என்கிற பட்டத்தை அவருக்கு வழங்குறாங்க. மூன்றாவதாக இந்த டாக்டர் பட்டம். இந்த டாக்டர் பட்டத்தை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்த டாக்டர் பட்டத்தை வாங்கி கொடுத்தது இன்னைக்கு தமிழ் நூல்கள் இவ்வளவு நூல்கள் நமக்கு கையில கிடைக்குது அப்படின்னா அதுக்கு கழக வெளியீடு ரொம்ப முக்கியமா. அந்த பதிப்பகத்தாரை நம்ம என்னைக்குமே மறந்துடக்கூடாது. அவருடைய பங்கு தமிழ் இலக்கிய வரலாற்றுல ரொம்ப மிகவும் முத்திரை பதிக்க வேண்டிய ஒன்று. அதுல இருந்த அன்றைய அதனுடைய நிறுவனராக விளங்கிய வா சுப்பையா பிள்ளை அவர்களுடைய அரிய முயற்சியில இவருக்கு முதல்ல என்ன திட்டமிடுறாங்க அப்படின்னா, அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல கூட்டிட்டு போய் ஒரு டாக்டர் பட்டம் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசைப்படுறாரு. சரின்னு உடனே முத்தையா செட்டியார்கிட்ட போய் பேசி இவருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கலாம் நம்ம பல்கலைக்கழகத்துல. ஏன் கொடுத்தாங்கன்னா தேவார ஒளிநீர்னு ஒரு அரிய பணி செய்யறாரு. அதை பத்தி நம்ம பின்னாடி பேசுவோம். அந்த தேவார ஒளிநீர்லாம் பண்ணியிருக்காரு, இதெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க, அவர் நம்ம கொடுக்கலாமே சரின்னு முத்தையா செட்டியார் ஒத்துக்கிட்டார். உடனே நாவலர் நெடுஞ்செழியன் அன்றைக்கு கல்வித்துறை அமைச்சராக இருந்தவரை போய் பாக்குறாங்க. அவருடைய ஒப்புதலும் கிடைச்சு என்ன பண்றாங்க, நாவலர் அன்னைக்கு கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் இவருடைய இல்லத்திற்கு வந்து ஒப்புதல்லாம் தந்துட்டு போறாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல இவருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கல. அப்புறம் யார் மறுபடியும் கொடுத்தாங்க அப்படின்னா, மறுபடியும் அவருடைய சுப்ப சுப்பையா பிள்ளை அவருடைய அரிய முயற்சினால மதுரை பல்கலைக்கழகம் போய் அன்னைக்கு துணைவேந்தராக இருந்த தோப்போ மீனா சுந்தரன் அவர்கள்ட்ட போய் வேண்டிக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இவருக்கு டாக்டர் பட்டத்தை சர்தார் உஜல் சிங் ஆளுநராக இருந்தபோது அந்த பட்டத்தை அவருடைய திருக்கரங்கள்னால இவருக்கு வழங்கி டாக்டர் தணிகைமணி ரா பகதூர் செங்கல்வராய பிள்ளை என்கிறத இவருக்கு பெயராக சூட்டி மகிழ்ந்தார். இப்ப நம்ம ஏன் இவருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்குற அளவுக்கு இவர் என்னென்ன வேலைகள் செஞ்சுட்டாங்க அப்படின்னா, அவருடைய படைப்புகளை பார்க்கும்போது நம்ம உள்ள போய் பார்க்கும்போது தெரியும், தன் வாழ்க்கையில ரொம்பவும் ஒழுக்க சீலராக வாழ்ந்திருக்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க பொண்ணுகிட்ட பேசும்போது கூட எனக்கு சொன்னாங்க, நான் கிட்டத்தட்ட அவருக்கு அறுபது வயசுல அந்த அம்மா பிறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் நாங்க போய் நின்று விளையாடுவேன், பயன் இல்லாத வேலை பயன் இல்லாத வேலைன்னு துரத்தி விட்டுருவாராம் அந்த குழந்தைங்களை, பக்கத்துல வராது. யாராவது வீட்டுக்கு பார்க்க வந்தா கூட பார்த்து முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் பத்து நிமிஷம் வீணா போச்சுன்னு சொல்லுவாராம். ஏன்னா எழுத்து பணி தடைப்பட்டு போச்சு. காலையில எழுந்திருக்கிறது, திருநீர் பூசுறது, பத்து மணி வரைக்கும் ஆய்வு பணி செய்யறது, மறுபடியும் குளிக்கிறது, மறுபடியும் பூஜை செய்யறது, மறுபடியும் பாராயணம் செய்யறது, ஆய்வு பணி, இது மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையாக அவர் இருந்திருக்கிறாரு. எண்பத்தெட்டு வயசு வரைக்கும் வாழ்ந்த அவர் எண்பத்தெட்டு வயசு வரைக்குமே உழைச்சிருக்கிறாரு அவர். அதற்கு நம்ம உள்ள போய் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு புரிய வரும். இவர் பல அறிஞர்களோட தொடர்புல இருந்தாரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உ வே சாமிநாதையர் அவர்களுடைய இவருக்கு இருந்த நெருக்கத்தை நம்ம கட்டாயமா சொல்லியே ஆகணும். ஆஹ் உ வே சாமிநாதையர் அவர் மரணப்படுக்கையில நோயுற்று கிடக்கும் போது இவர் போய் நம்ம செங்கல்வராய பிள்ளை அவர்கள் போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது என்ன பண்றாங்க, உ வே சாமிநாதையர் வந்து செங்கல்வராய பிள்ளை அவருடைய கையை பிடிச்சுக்கிட்டு திருப்புகழை தேடி தேடி கண்டுபிடிச்ச கையில் இது அப்படின்னு ரெண்டு கையை வாங்கி இப்படி கண்ணில் ஒத்திக்கிட்டு வணங்குனாங்களாம்.
உடனே இவர் என்ன செஞ்சாரு, கால் மாட்டுல போய் சங்க இலக்கியங்களை தேடி தேடி பதிப்பிச்ச காலில் இது அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து கும்பிட்டாராம். அப்படின்னு அந்த அறிஞர்களுக்கு மத்தியில வயது வித்தியாசம்லாம் இல்லை, செங்கல்வராய பிள்ளை அவர்களை விட இவருக்கு வயசு கூட இருந்தாலும் அந்த தமிழ் பணியை செய்கிற போது ஒரு ஒரு அந்த பரஸ்பரமான உணர்வு நிலை இருக்குல்ல, அது இன்றைக்கு இருக்கிற தமிழறிஞர்களுக்கு இருந்தால் இன்னும் தமிழும் தமிழ் இலக்கியங்களுடைய மேன்மை வரும் என்பது நிச்சயமான ஒண்ணு. தேவார ஒளிநெறி அப்படிங்கிறது அவருடைய வாழ்க்கை பணியினே சொல்லணும் நம்ம. ஏன்னா ஏறத்தாழ ஒரு முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் இந்த தேவார ஒளிநெறி உருவாகிறதுக்கு அவர் தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிறார். நம்ம ஒரு சொல்லுக்கு ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அது ஆங்கிலத்துல நம்ம டிக்ஷனரின்னு சொல்லுவோம், தமிழ்ல அகராதின்னு சொல்லுவோம். நிகண்டுகள் நம்மள்ட்ட அப்பையிலேருந்தே இருக்குது. நிகண்டுகள் வந்து நிகண்டு எடுத்துக்கிட்டா அந்த சொல் சொல்லுக்கான வரலாறு ஒரு என்சைக்ளோபீடியா அப்படின்னு சொல்லலாம். தீசாரஸ் அப்படிங்கிற அமைப்புல ஒரு சொல், அந்த சொல்லுக்கான எதிர்ப்பதம், அந்த சொல்லுக்கான சொற்றொடர் எல்லாமே இருக்கும். யாருடைய துணையுமே இல்லாம எப்படி பன்னிரு திருமுறை இருக்கு இல்லையா சைவ சமயத்துல, முதல் மூன்று திருமுறை ஞானசம்பந்தருடைய தேவாரம், அடுத்த மூன்று திருமுறை திருநாவுக்கரசர் சுவாமிகளோடது, அடுத்து சுந்தர பெருமானோட அப்படி வரும் இல்லையா. இதுல ஒன்பதாம் திருமுறை வரைக்கும் திருவிசைப்பா வரைக்கும் இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அது ஒரு தீசாரசுன்னு சொல்லலாம், இல்ல ஒரு அகராதி நிலை அப்படின்னு நம்ம சொல்லலாம், சொற்களஞ்சியம்னு சொல்லலாம்.
சொற்களஞ்சியம்
ஒரு சொல் இருக்கும். இப்ப ஞானசம்பந்தர் மான் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தியிருக்காருன்னா ஞானசம்பந்தர் எங்கெங்கெல்லாம் மான்னு சொல்லியிருக்காருன்னு பதிவு செய்வார். இப்ப இறைவனுடைய திருவேடம்னு ஒரு தலைப்பு கொடுத்திருப்பார். அப்படின்னா இறைவன் என்னென்ன மாதிரியான வேடங்கள் தரிச்சுக்கிட்டு வந்தான், அவன் புலித்தோல் அணிஞ்சிருந்தான் அப்படின்னு ஞானசம்பந்தருடைய ஒட்டுமொத்த பாடல்கள்ல இருந்து கண்டுபிடிச்சு கொடுத்திருப்பார். அது மாதிரி திருநாவுக்கரசருடைய ஒளிநெறிக்கு போனோம்னா அங்க கண்டுபிடிச்சு கொடுத்திருப்பார். அது போல சுந்தரர் கண்டுபிடிச்சு கொடுத்திருப்பார். இது என்ன சொல்லும் அப்படின்னா, இந்த தேவார ஒளிநெறியை நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லா பாட்டைக்கும் படிக்கிறது கஷ்டம் இன்னைக்கு இருக்கிற கால சூழல்ல. நம்ம தேவார ஒளிநெறியை ஒரு ஆய்வு நோக்குல நம்ம சிந்திச்சு என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா ஞானசம்பந்தர் காலத்துல வாழ்ந்த விலங்கினங்கள் தெரிஞ்சுக்க முடியும், ஞானசம்பந்தர் காலத்துல வாழ்ந்த தாவரங்கள் என்ன இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க முடியும், மரங்கள் என்ன இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வந்து திருநீரு அப்படின்னா ஆஹ் போய் அகராதியில பார்த்தா திருநீர்னா ஒண்ணு ரெண்டு தான் தருவாங்க. ஆனா இவரு ஞானசம்பந்தருடைய அந்த தேவார ஒளிநீர்ல போய் பார்க்கும்போது ஒரு பதினைஞ்சுக்கும் மேற்பட்ட வகையான திருநீரை, பால் வெந்நீர் அப்படின்னு அந்த சொற்கள் மாத்தி மாத்தி என்னென்ன விதமான சொற்கள் இருக்கோ அதெல்லாம் கண்டுபிடிச்சு தந்திருக்காருன்னா, அதுக்கு பின்னாடி எழுதின அந்த அணிந்துரை பதிப்புரை எல்லாம் படிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு பல்கலைக்கழகம் இணைந்து ஒரு பத்து பெரும் பேராசிரியர்கள் செய்ய வேண்டிய வேலையை ஒரு தனி ஒரு மனிதனாக இருந்து முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் இந்த தேவார ஒளிநெறிக்காக அவர் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார் எண்பத்தெட்டு வயதுல அவர்கள் பெண்ணு எனக்கு சொன்ன செய்தி என்ன அப்படின்னா, எங்க அப்பா ஒரு ஓம் போல மாறிட்டாரு, இப்படி கூனி குறுகி போயிட்டாரு எண்பத்தேழு வயசுல. திருவிசைப்பா சொல்லிக்கிட்டே இருப்பாரு, சொல்ல சொல்ல ஒருத்தவங்க எழுதுவாங்க. எழுதின பிறகு எண்பத்தேழு வயசுல மறுபடியும் அதை வாங்கி படிப்பாரு. படிச்சதுக்கு அப்புறம் அது பிரிண்ட் போகும். பிரிண்ட் போனதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த எண்பத்தி ஏழு வயசுல கொண்டு வர சொல்லுவாராம். மறுபடியும் அதை படிச்சு பார்த்துட்டு ரெண்டு தடவை பிழை திருத்தம் அவரே செஞ்சு அகரவரிசை. இப்ப இந்த சொற்கள்லாம் இருக்க எளிமையா போற்ற மாட்டார், ஒவ்வொன்றையும் அகரவரிசைப்படுத்தியிருப்பார், தலைப்பு அகரவரிசைப்படுத்தியிருப்பார், அதுல சொல்லப்பட்ட பதிகங்களை முன்னட்டையில குறிப்பிட்டிருப்பார். இந்த அளவுக்கு தெளிவாக, அதான் ஒரு ஒரு பத்து அல்லது இருபது பேர் சேர்ந்தா கூட இன்னைக்கு உருப்படியா செய்வாங்களான்னு தெரியாது. ஆனா ஒரு தனி ஒரு மனிதனாக இருந்து யாருடைய துணையுமே இல்லாது அவர் செய்திருப்பது என்பது அது ஏதோ ஒரு திருவுருள் திட்டங்கிற மாதிரி கடவுளுடைய ஆசீர்வாதத்தினால் அதை செய்திருக்கணும் அப்படின்னு தான் நாம நம்புறோம். அதனால அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும் போது அந்த உயர்வு டாக்டர் பட்டத்துக்கு மேல அது உழைப்பு. ஆனா இன்னைக்கு உலகியல் வாழ்க்கையில அது பெருசு. அந்த டாக்டர் பட்டம் கொடுத்து அவரை கௌரவித்திருப்பது மிகவும் பொருத்தமான ஒன்றாதான் நாம் பார்க்கணும். இந்த அகராதி பணி இருக்குதே, அது ரொம்ப ஒரு கடுமையான பணி. இந்த ஸ்வஸ்தா அப்படின்னு ஒரு அகராதியல் அறிஞர் சொல்றாரு, ஒருவருக்கு கடுமையான தண்டனைகள் தர வேண்டுமெனில் சிறை தண்டனை கொலை தண்டனையை விட கொடுமையான தண்டனை அவரை அகராதி பணியில் ஈடுபடுத்துவது. ஒண்ணு ஒரு அகராதி தயாரிக்க சொல்லுங்க, அதை விட கொடுமையான விஷயம் எதுவுமே இல்லைன்னு ஒரு அகராதியில் அறிஞர் சொல்றார். அப்ப செங்கலூராய பிள்ளை பாருங்க, அப்ப குடும்பத்தை தியாகம் பண்ணியிருக்கணும் எல்லாத்தையும். அதான் அவங்க பொண்ணு சொல்றாங்களே, தேவையில்லாத என் பக்கத்துல வருது பாரு, இதெல்லாம் துரத்தி விடுவாராம். அந்த சின்ன பிள்ளைக்கு என்ன தெரியும், தேவையில்லாத வருது போ போ அப்படின்னு துரத்து வரான். பக்கத்துலயே வச்சுக்க மாட்டாங்க எங்க அப்பா அப்படின்னு இப்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. ஏன்னா அவருக்கு அறுபது, இந்த அம்மா ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தை, தள்ளி தான் விடுவாரு. அந்த அளவுக்கு அந்த ஞான நிலையில இருந்து அதை செய்து முடித்து இருக்கிறார். அவர் எழுதின மற்ற நூல்கள் கேட்டாங்க. தேவார ஒளிநெறி அப்படிங்கிறது அவருடைய வாழ்க்கை பணி, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா எனக்கு என்ன ஒரு பிரமிப்புனா, அதை மட்டுமே கிடையாது, அது உள்ள போய் அவருக்கு தேடும் போது அவர் எவ்வளவு நூல்கள் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, இந்த துதி நூல்கள் அப்படின்னு இருக்கு. இந்த பாட்டு பாடி கடவுளுக்கு தோத்திர பாடல்கள் இருக்கிற துதி நூல்கள், அது மட்டுமே ஏறத்தாழ நமக்கு திருத்தணிகை பிள்ளைத்தமிழ், தணிகைநாதர் பல்லாண்டு, தணிகை பதிகம், தணிகை தசாங்கம், வடற்கதிர்காம முருகன் அந்தாதி, தணிகை நவரத்ன மாலை, திருத்தணிகேசர் எம்பாவாய், திருத்தணிகேசர் திருப்பள்ளி எழுச்சி, மஞ்சைப்பாட்டு, வேள்பாட்டு, வள்ளிக்கிழவர் வாக்குவாதம், ஆஹ் அன்னைப்பத்து, இப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த துதி பாடல்கள்ல மட்டுமே இருபத்தெட்டு நூலை செஞ்சிருக்கிறார். அப்புறம் அவரு துதிப்பாடல்கள் மட்டுமல்ல, பதிப்பு பணியையும் செஞ்சிருக்கிறார். பதிப்பு பணிக்கு சுந்தர விலாசம் என்கிற ஒரு நூலையும் உபதேச காண்டம் என்கிற நூலையும் அவர் தன் வாழ்க்கையிலே பதிப்பு பதிப்பித்த நூல்கள் அது. அவரு நல்ல ஆங்கிலத்திலும் புலமையானவர்.
சமஸ்கிருத அறிவும் அவருக்கு இருந்ததுனால காசி மகாத்மியம் அல்லது சிம்மகத்வஜன் கதை அப்படிங்கிற ஒரு வடமொழி நூலை மொழிபெயர்த்திருக்கிறார். திருத்தணிகை புராண சுருக்கம் என்று ஒரு நூலை மொழிபெயர்த்திருக்கிறார். காலனை கட்டி அடக்கிய கடோர சித்தன் கதை என்கிற நூலையும் அவர் மொழிபெயர்த்திருக்கார். இது அவர் மொழிபெயர்த்த நூல்கள். அந்த வாழ்க்கை வரலாற்று நூல்கள் இருக்கு. வாழ்க்கை வரலாற்று நூல்கள் இவருடைய அப்பா அவருடைய வாழ்க்கை வரலாற்றை திருப்புகழ் பதிப்பாசிரியர் அப்படின்னு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை இவரே எழுதுறாரு. தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு முழுசா எழுதி முடிக்கல, பாதி வரைக்கும் எழுதுறப்பயே அப்புறம் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு பையன்லாம் சேர்ந்து மீதி எழுதுனாங்க. அதையும் நம்ம இதுல சேர்த்துக்கலாம். அது போல தனிப்பாடல்கள் நிறைய எழுதியிருக்காரு. அது போல சிவ அடியார்களை சிந்திக்கிற பாடல்கள் அப்படின்னு ஒரு தனி பட்டியல் நம்ம தரலாம். மதுரை சொக்கநாதர் அறுபத்தி நான்கு திருவிளையாடல், அறுபத்தி மூவர் துதிப்பா, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சரித்திர சுருக்கம், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சரித்திர சுருக்கம் அனுபந்தம், சச்சிதானந்த கலிவெண்பா, ஞான சம்பந்த பிள்ளைத்தமிழ். அந்த ஞான சம்பந்த பிள்ளை தமிழ்ல என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, ஒரு பிள்ளை தமிழுக்கு பத்து பத்து பாடல்கள் இருக்கும், பத்து பருவம் பத்து பத்து பாடல்கள் இருக்கும். ஆனா இதுல ஒரு அற்புதமா எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பருவத்துக்கு ஒரு பாட்டு தான் இருக்கும். காப்பு பருவம் ஒரு பாட்டு, செங்கீரை பருவம் ஒரு பாட்டு, தாளப்பருவம் ஒரு பாட்டு, வருகை பருவம் ஒரு பாட்டு. இவர் வந்து ஞானசம்பந்தர் பிள்ளை தமிழ் மட்டுமே நான் தேடி அலைஞ்சேன், எனக்கு கிடைக்கல. கடைசியில பார்த்தா அது நான்கு அறிஞர்கள் சேர்ந்து செஞ்சிருக்கிறாங்க. சுந்தரருக்கு ஒருத்தர் பத்து பாட்டு எழுதி சுந்தரர் பிள்ளை தமிழை சேர்த்து ஒரு தொகுப்பு நூலா போட்டிருந்தாங்க. அதுல இவரோட இடையில இருந்தது. ஆனா ஒரு பருவத்துக்கு ஒரு பாட்டு தான் செஞ்சிருப்பாங்க. அப்படி ஞானசம்பந்த பிள்ளை தமிழை இவர் எழுதினாரு. திறனாய்வு நூல்கள் எழுதியிருக்கார். இந்த அருணகிரிநாத சுவாமி இருக்காரே, அருணகிரிநாத சுவாமி அந்த அவருடைய கால ஆண்டுகளை சரியான விதத்துல கணிச்சு சொன்னது நம்ம செங்களூர் பிள்ளை அவர்கள் தான். முருகரும் தமிழும் என்று எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு நூல். அருணகிரிநாதர் வரலாற்று நூல் ஆராய்ச்சி என்பது இவர் எழுதினதான். திருக்கோவையார் உரைநடை, திருமந்திர ஆராய்ச்சி ஒப்புமை பகுதி என்கிற நூலையும் அவர் செஞ்சிருக்கார். அப்புறம் உரைநடை நூல்கள் அப்படின்னு வசனமா இருக்கக்கூடிய திருப்புகழுக்கு உரை செஞ்சார். அதுக்கப்புறம் முருகவேள் பன்னிரு திருமுறை, எப்படி தேவார ஒளிநெறி இவருக்கு ரொம்ப முக்கியமோ அதே போல முருகவேள் பன்னிரு திருமுறை ரொம்ப முக்கியம். அப்புறம் ஒளிநெறி கட்டுரை, மொத்தம் அது பதினஞ்சு நூல். இந்த ஒளிநெறி பத்தி சொல்லும் போது ஒளிநெறி நூல்கள் செய்யறார் இல்லையா? இப்ப சம்பந்தமூர்த்தி சாமிகளுக்கு ஒளிநெறி செய்யறார். சம்பந்தர் ஒண்ணு, சம்பந்தர் ரெண்டு, சம்பந்தர் மூணு, அது ஒரு மூணு வால்யூம். இப்ப இந்த மூணு வால்யூமை படிக்கிறதுக்கு சிரமப்படுவான்னு அவர் யோசிச்சிருப்பார் போல. அதனால என்ன பண்றாரு, தேவார ஒளிநெறி கட்டுரைன்னு ஒண்ணு எழுதுறார். இந்த மூணு வால்யூம் வெளிவரத்துக்கு முன்னாடியே அந்த மூணு வால்யூம்ல இருக்க சாரத்தை மட்டும் எடுத்து மூணை படிக்க முடியாதவன் இதையாவது படிச்சு தெரிஞ்சுக்க அப்படின்னு தேவார ஒளிநெறி கட்டுரை சம்பந்தர். அப்புறம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஒளிநெறி வரத்துக்கு முன்னாடி தேவார ஒளிநெறி கட்டுரை சுந்தரர்.
அப்புறம் தேவார ஒளிநெறி கட்டுரை அப்பர், தேவார ஒளிநெறி கட்டுரை திருவாசகம், திருவிசைப்பா ஒளிநெறி கட்டுரை, திருக்கோவையார் ஒளிநெறி கட்டுரை, இப்படி அந்த ஒளிநெறி நூல் வருவதற்கு முன்பாகவே ஒளிநெறி கட்டுரை என்ற ஒரு மனதுல முக்கியமாகப்பட்ட எல்லா செய்தியும் அங்கங்க அங்கங்க தொட்டு காமிச்சு அழகா எழுதுவார். அதுவே இன்னைக்கு தமிழக அரசாங்கம் அறநிலையத்துறை இந்த ஒளிநெறி கட்டுரையை மட்டும் பதிப்பிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த பள்ளி கல்லூரி வாழ்க்கைன்னு ஒரு பகுதி இருக்கு. இப்ப எப்படி நம்ம கல்லூரியில பள்ளிக்கூடத்துல பரிசு வாங்கினா நமக்கு சி கே சுவாமி அவார்டு இதெல்லாம் தர மாதிரி, அன்னைக்கு சமஸ்தானத்துல இருந்தவங்க தான் பெரிய முன்னிலை வகிக்கப்பட்டவங்களா இருந்தாங்க. அவர் படிப்புல கெட்டிக்காரர், ரொம்ப அவர் ஸ்லோ லேர்னர் கிடையாது, நல்ல டாப்பரா இருந்திருக்காரு. அதனால தமிழ் படிக்கிறப்பையும் தமிழ்ல முதல் மதிப்பெண் வாங்குறதுக்கு தான் சமஸ்தானத்துல இருந்து நிறைய பணம் கொடுத்துருக்குறாங்க. அந்த சேதுபதி அவர்கள் பேர்ல கொடுக்கப்பட்ட விருதுமே அவர் தமிழ்ல முதல் மதிப்பெண் வாங்குறதுக்கு தான் அவருக்கு அன்னைக்கு நன்கொடையாக பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. கல்லூரியிலே அது போல ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்கிறாரு. பள்ளிக்கூடம் படிக்கிறப்ப அது போல பரிசுகள் வந்துட்டு வாங்கியிருக்காரு. அவரு முத முதல்ல அவர் வாங்கின பரிசு எழுதுறாரு, நான் யாழ்ப்பாண பெட்டி எனக்கு ஒண்ணு பரிசா கிடைச்சிச்சு அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கை குறிப்பு எழுதுறாரு.
இப்போ இவருக்கு வந்து இப்போ உதவித்தொகை இதெல்லாம் சொன்னீங்கல்ல, இவர் புத்தகம் இவ்வளவு எழுதியிருக்காரு, இதற்கான ஏதாவது யாராவது அவருக்கு ஸ்பான்சர் பண்ணி அது மாதிரி எழுதினாரா, இல்ல அவர் முழுக்க முழுக்க அவரோட சொந்த உழைப்புல தான் அந்த புத்தகங்கள்லாம் வெளிக்கொண்டு வந்தாரா?
உம் இவருடைய சொந்த உழைப்பு இவருக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தது கழகம் தான். அதாவது சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் தான் இவருக்கு ரொம்ப உறுதுணையா இருந்து இவருடைய எல்லா நூல்களையும் பதிப்பிக்கிற பணியை செஞ்சாங்க. அப்புறம் அவரே கூட சில புத்தகங்களை பதிப்பிச்சு என்ன பண்ணிருக்காங்க, இந்த சேவல் விருத்தம், இந்த மயில் விருத்தங்கிற பாடல்கள்லாம் இருக்கு, மஞ்சை பாட்டு, அதெல்லாம் வந்து ரெண்டு ரூபா ஒரு ரூபா ஐம்பது பைசா இப்படி குட்டி குட்டியா அச்சடிச்சு வித்துருக்குறாங்க. அந்த பாட்டு போய் சேர்ந்தா போதும் அப்படிங்கிறதுக்கான பணிகளை அவங்க செஞ்சிருக்கிறாங்க.
மயிலாடுதுறையில இருந்தபோது காரைக்கால் எஃப்எம்ல ஒரு செய்தி சொன்னாங்க.
ம்
என்ன செய்தி சொன்னாங்கன்னா, எல்லாருமே வந்து ஆயிரம் ஆண்டுகள் அந்த காலத்துல எல்லாம் மன்னர்கள் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தாங்கன்னா குறிப்பு கொடுக்குறாங்கல்ல.
ம்
அப்படி குறிப்பு கொடுக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நாளைக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம்ங்கிறது அண்மையில வந்ததுதான்.
ம்
ஆஹ் அது ஒரு காலத்துல வந்து அது வந்து பன்னிரெண்டு மணி நேரமாலாம் இருந்திருக்குது.
ம் ம் ம்
ஒரு நாள் என்பது பன்னிரெண்டு மணி நேரமெல்லாம் இருந்திருந்திருக்குது. அப்ப இன்னைக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம்னா ரெண்டு நாள் அப்படின்னு சொல்றாங்க.
ஆஹ்
அப்ப அப்ப பூமியினுடைய சுழற்சி வந்து வேகமா இருந்திருந்திருக்குது. இப்போ வந்து அந்த வேகம் குறைஞ்சிருக்குது. அதனால வந்து ஒரு இருநூறு ஆண்டுகள் வாழ்ந்தது அப்படின்னா வந்து சாத்திய சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்கிறது
குரு இருக்கு.
இருக்கு.
மாதிரி எஃப்எம்ல ஒரு தகவல் நான் அநேகமா ஒரு ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்குல அந்த தகவலை வந்து நான் பெற்றேன்.
ஓ ஓ இருபது வருஷத்துக்கு முன்னாடி
ம்.
ஆமா, பெற்றேன்.
அந்த தேவார ஒளிநெறி மாதிரி இந்த முருகவேல் பன்னிரு திருமுறை நம்ம எல்லாருக்குமே தெரியும். சைவ சமயத்துல பன்னிரெண்டு திருமுறை இருக்குன்னு நமக்கு தெரியும். முருகனுக்கு பன்னிரெண்டு திருமுறையை கட்டமைச்சது செங்களூராய பிள்ளை தான். அவருக்கு முன்னாடி யாரும் செய்யல. இவருடைய ஞானாசிரியராக இருந்த நம்ம அடிகளாசிரியர் இருக்கிறாங்க, இளவழகனார் இருக்காரு, அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க என்ன சொல்றாங்க, இந்த திருப்புகழுக்கெல்லாம் உரை எழுதுன்னு சொல்றாங்க.
திருப்புகழினுடைய உயர்வங்க, இந்த சிறியனுடைய உயர்வங்க, நான் திருப்புகழுக்கு உரை எழுத மாட்டேன்னு சொல்றார். வைணவத்துல உரை வந்து சீக்கிரம் முன்னுக்கு வந்துருச்சு. அதாவது உரைநடை எழுதி அந்த பாடல்களுக்கு உரைநடை எழுதுறது. சைவ மரபுல அது வரல. காலங்காலமா அது ஒரு தடையாவே இருந்துட்டு வந்திருக்கு. ஏன்னா திருவாசகத்தினுடைய பொருள்களை படிக்கிறவங்க உணர்ந்துகிட்டு அதுக்கான பொருளை விளங்கிக்கணுமே தவிர அதுக்கு, ஏன்னா அது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உணர்வு நிலையில இருந்து படிக்கணும், அந்த நிலையில உணர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக உரை எழுத எல்லாருமே பயந்தாங்க. நம்ம எங்க ஊர் lalgudi பக்கத்துல பூவாளூர் இருந்தது. பூவாளூருக்கு அந்த பூவாளூர்ல தியாகராஜ செட்டியார், உவேசா அவர்களுடைய தலை மாணாக்கர் தியாகராஜ செட்டியார் அவர்கள் வாழ்ந்தாங்க. அவங்க ஒரு முறை trichy யில இருக்கிற போது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்ததா சொல்றாங்க. அவர் பேர் கூட பட்டாபிராமன் பிள்ளை. அவர் என்ன செய்யறாரு, திருவாசகத்துக்கு தியாகராஜ செட்டியார் திருவாசகத்துக்கு உரை எழுதுங்க உரை எழுதுங்கன்னு சொல்லிட்டே இருக்கார். தட்டி கழிச்சுக்கிட்டே வந்திருக்கார். ஒரு நாள் இந்த காவிரி ஆற்று பாலத்துக்கிட்ட நடந்து போகும்போது அவரை கூப்பிட்டு, தியாகராஜ செட்டியாரை கூப்பிட்டு, உரை எழுதுனீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டோடனே, இன்னுமே மறுபடியும் ஒரு தடவை உரை எழுதுனியான்னு கேட்டீங்கன்னா இந்த காவிரி விழுந்து செத்து போயிருவேன் நானு, இனிமே என்ன அப்படின்னு கேட்கக்கூடாது அப்படிங்குமே, திருவாசகம் எங்க இருக்கு, நான் எங்க இருக்கேன், நான் போய் அதுக்கு உரை எழுத முடியுமா? பெரிய அறிஞர். ஆனா அதை தொட்டு உரை எழுதுவதற்கு எல்லாரும் அப்படி பயந்தாங்க. பயந்தாங்கன்னா அதனுடைய உயர்வு கருதி. அது போலதான் இவரும் திருப்புகழுக்கு தன்னுடைய ஆசிரியர் சொன்னாலுமே அதை தட்டி கழிச்சாரு. அப்புறம் ஒரு வாரியா சமாதானம் ஆகிட்டு என்ன பண்ணாரு, யாவருக்கும் முன்னவன் முன்னின்றால் முடியாத பொருள் உள்ளதோ பெரிய புராண வரி, திருவருள் நமக்கு துணை இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அந்த உரை எழுத முயற்சி செய்யறாரு. அப்படி எழுதி இவர் என்ன செய்யறாரு, இந்த இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு, பன்னிரெண்டு திருமுறையை உருவாக்குறார். திருப்புகழை ஒவ்வொரு படை வீடு இருக்குல்ல, பழனி, திருச்செந்தூர், நமக்கு பழமுதி சோலை இருக்கு இல்லையா, ஒவ்வொரு படை வீட்டையும் ஒவ்வொரு திருமுறையா மாத்துறார். முதல் திருமுறை, ரெண்டாம் திருமுறை, மூன்று, அப்ப ஆறு படை வீட்டுக்கு ஆறு திருமுறை முடிஞ்சு போச்சு. மீதி இருக்கிற தலங்கள்லாம் இருக்குல்ல, இப்ப எங்கள் லால்குடியும் திருப்புகழ் பாடப்பட்டிருக்கு, வயலூர் திருப்புகழ் பாடப்பட்டிருக்கு, இதெல்லாம் படை வீட்டுல வராது. மீதி இருக்கிற எல்லா தலங்களையும் தொகுத்து என்ன பண்றாரு, ஏழாம் திருமுறையா ஆக்குறார். அப்புறம் எட்டாம் திருமுறையா என்ன செய்யறாரு, எட்டாம் திருமுறை சைவ சமயத்துல ஆஹ் திருவாசகம். திருவாசகம் ஒரு உருக்கமான பாடல்களை கொண்டது, தத்துவார்த்த ரீதியான நிறைய செய்திகளை அதுல பொதிந்து வைத்திருக்கிறதுனால அதற்கு இணையாக கந்தர் அலங்காரத்தை கொண்டு போய் சேர்க்கிறார். அடுத்து திருக்கோவையார் அங்க எட்டாம் திருமுறையில தான் வரும். திருக்கோவையார் ஒரு அகத்துறை நிறைந்த பாடல், அதற்கு தகுந்தாப்புல இங்க கந்தரந்தாதியை கொண்டு போய் எட்டாம் திருமுறையோட கந்தர் அலங்காரம், அதோட கந்தரந்தாதி, இந்த ரெண்டையும் சேர்த்து எட்டாம் திருமுறையா மாத்துறார். ஒன்பதாம் திருமுறை இசையோடு பாடக்கூடியது. சைவ சமயத்துல திருவிசைப்பான்னு பேர் அதுக்கு. அப்ப இங்க என்ன பாட முடியும் அப்படின்னா திருவகுப்பு நல்ல பீட்டு போட்டு நல்ல ச சந்த நயத்தோட பாட முடியும், அதை கொண்டு போய் சேர்க்கிறார். பத்தாம் திருமுறை மந்திரங்கள் நிறைந்தது, திருமூல திருமந்திரம். அதற்கு இணையாக கந்தர் அனுபூதியை கொண்டு போய் பத்தாம் திருமுறையா மாத்துறார். பதினோராம் திருமுறையாக நமக்கு திருமுருகாட்டுப்படை, இந்த கந்தர் கலிவெண்பா, எல்லா அடியார்களும் பாடி இருக்கிறத இதுவரைக்கும் அருணகிரிநாதர் பாடினதாக இருந்தாலும் அதன் பிறகு வர்றது எல்லா அடியார்களும் பாடி இருக்கிறத தொகுத்து. ஏன்னா நீங்க அங்க போய் பதினோராம் திருமுறை பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் நமக்கு ஒன்பதாம் திருமுறை ஒன்பது பேர், பதினோராம் திருமுறையை பன்னெண்டு பேர் பாடியிருப்பாங்க சைவ சமயத்துல. அப்ப இங்கேயும் பல அடியார்கள் எழுத நம்ம ஒண்ணு சேர்த்து தொகுக்கலாம் அப்படின்னு சொல்லி பதினோராம் திருமுறையா மாத்துறாரு. பன்னெண்டாம் திருமுறை அங்க பெரிய புராணம், அது அடியவர்கள் பற்றிய புராணம், அது கடவுள் பற்றிய புராணம் அல்ல. அடியவர்கள் பெருமையை சொல்லி மண்ணில் பிறந்தவர்களும் தெய்வமாக முடியும் என்பதற்கான சான்றாக இருக்கக்கூடிய பெரிய புராணம். அதற்கு இணையாக இங்க ஒரு புராணம் வரணும்னு அவருக்கு ஆசை. இப்பதான் பிரேக் ஆகி நிற்கிறார். என்னடா பண்றது, முருக அடியார்கள் யார் யார் நமக்கு எப்படி கண்டுபிடிச்சு தொகுக்கிறது அப்படின்னு ஒரு அவருக்கு ஒரு சங்கட்டம். அப்ப தேனூர் வரகவி வேசே சொக்கலிங்கனார் அவர்கள் சுந்தரர் உலா அப்படின்னு ஒரு புத்தகம் இவரோட கண்ணில் படுது. ஏன்னா பிரமாதமா பாட்டு எழுதியிருக்காரு, இவரை முதல்ல தேடி கண்டுபிடின்னு சொல்லி சொக்கலிங்கனாரை தேடி, நம்ம துறையூர் பக்கத்துலதான் அவருடைய ஊர் தேனூர், அவரை போய் தேடி கண்டுபிடிச்சி உங்க பாட்டை நான் படிச்சேங்க, ரொம்ப நல்லா இருக்கு, இந்த முருக அடியார்கள்லாம் சேர்த்து நீங்க ஒரு நூல் செஞ்சு தரக்கூடாதா, பெரிய புராணத்துக்கு இணையா ஒரு நூல் செய்யுங்களேன். அவரும் சரின்னு தேன் சாப்பிட்றதுக்கு என்ன பஞ்சமான்னு சொல்லிட்டு நாற்பத்தி ஓரு அடியார்களை தொகுக்கிறார். ஔவையார் உள்பட நாற்பத்தி ஓரு அடியார்களை தொகுத்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எட்டு பாடல்களை சேர்த்து எப்படி திருத்தொண்டர் புராணமோ அது போல செய்தொண்டர், செய்னா முருகன், செய்தொண்டர் புராணம் என்கிற ஒரு பன்னிரெண்டாம் திருமுறையை சேர்த்து முருகவேல் பன்னிரு திருமுறை அப்படின்னு நமக்கு ஆதாரமா இன்னைக்கு அந்த நூல் இருக்கு. அதை முதல்ல சின்ன சின்ன புக்லெட் மாதிரி போடுறாங்க, அப்புறம் தொகுதி தொகுதியா போடுறாங்க, அதையும் கழகம் தான் போடுது, தொகுதி தொகுதியா போடுறாங்க. அப்புறம் அதை இன்னைக்கு சமீபத்துல நாலு வால்யூம் ஆக்கி ஒரு சிகப்பு கலர்ல இந்த காலேஜ் எடிஷன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இன்னைக்கு லைப்ரரியில போனா அதான் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னைக்கு யாரும் போடல, அதை அப்படியே இருக்கு. கடைசியா போட்டது இன்னைக்கு நாலு வால்யூமா அது கிடைக்குது, நம்ம எடுத்து படிக்க முடியாது.